Hello everyone, ஒவ்வொரு லா ஸ்டூடெண்ட்டோட ட்ரீமும் என்ரோல்மெண்ட் தான். அப்பேற்பட்ட அந்த என்ரோல்மெண்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு லா ஸ்டூடெண்ட்டோட வாழ்க்கையில் ஒரு மிக முக்கியமான ஒரு நாளாகவும் இருக்கும். இந்த மாதிரியான என்ரோல்மெண்ட் ப்ராசஸில் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான விதிமுறைகளும் வழிமுறைகளையும் நம்ம வந்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ கரண்ட்டாக வந்திருக்கக்கூடிய பார் கவுன்சில் ஆஃப் இந்தியாவோடைய நோட்டிஃபிகேஷன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது மிக முக்கியமாக ஸ்டேட் பார் கவுன்சிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ரூல்ஸை வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியே ஆகணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது என்ன 3 ரூல்ஸ் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த 3 ரூலுக்கு ஒபே பண்ணி அதே மாதிரி எல்லா ப்ராசஸ் இருந்தால் மட்டும்தான் இந்த என்ரோல்மெண்ட்டுக்கு வந்துட்டு நீங்கள் அந்த கேண்டிடேட்டை அலோவ் பண்ணணும் அப்படிங்கிற வகையிலையும் அவங்க வந்துட்டு ஒரு விதிமுறைகளை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது எதுக்காக அப்படின்னா சட்டத்துறையோட தரத்தை வந்துட்டு இன்னும் மெருகேற்றுறதுக்காகவும் இந்த மாதிரியான ஒரு ரூலிங்கை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ரூல் நம்பர் 1, என்ரோல்மெண்ட் பண்ண விரும்பக்கூடிய கேண்டிடேட் பேரில் எந்த விதமான கிரிமினல் ரெக்கார்ட் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவதுங்க என்ரோல்மெண்ட் பண்ணணும்னா இப்போ கரண்ட்ல எந்த விதமான எஃப்ஐஆர் வந்து அவங்க பேரில் இருக்கக்கூடாது, எந்த விதமான குற்றவியல் சார்ந்த வழக்குகள் அவங்களுக்கு எதிராக நடந்துட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது இந்த ரூல் நம்பர் 1. இதை கண்டிப்பாக என்ஷூர் பண்ணணும். அப்போனா மட்டும்தான் அந்த கேண்டிடேட்டால என்ரோல் பண்ண முடியும். இன்கேஸ் அவங்க மேலே கிரிமினல் ரெக்கார்ட்ஸ் இருக்குது அப்படின்னா அவங்களால என்ரோல் பண்ண முடியாது அப்படிங்கிறதான் பார் கவுன்சில் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா வலியுறுத்தி சொல்லியிருக்கு. ரூல் நம்பர் 2, இது எல்லாருக்குமே பொதுவாக தெரிஞ்சது தான். லா படிக்கும் போது எந்த விதமான வேற ஒரு கோர்ஸை வந்து படிச்சுட்டு இருக்கக்கூடாது. ஸோ இப்போ நீங்கள் 3 இயர்ஸோ 5 இயர்ஸோ லா படிச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கூடவே வந்துட்டு வேற எந்த ஒரு டிகிரியும் நீங்கள் அப்ளை பண்ணி அதையும் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு இருக்கக்கூடாது. மிக முக்கியமாக நீங்கள் வந்துட்டு எந்த ஒரு கம்பெனிலையும் எம்ப்ளாயியாக ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. ஸோ இந்த ரூல்ஸை மறுபடியும் வலியுறுத்தி இருக்கிறாங்க பார் கவுன்சில் ஆஃப் இந்தியா. அடுத்ததாக மூணாவது ரூல் என்னன்னா, மிக முக்கியமாக நம்ம படிச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த லீகல் இன்ஸ்டிடியூஷன்ல இருந்து நம்ம அட்டண்டன்ஸ்க்கான ப்ரூஃபையும் வந்துட்டு ஸ்டேட் பார் கவுன்சில்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேண்டிடேட்டும் இவ்வளோ பர்சன்டேஜ் அட்டண்டன்ஸ் வச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃபையும் ஸ்டேட் பார் கவுன்சிலை நம்ம என்ரோல் பண்ணும்போது அதையும் என்க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்கிற வகையில தான் இவங்க கொடுத்துருக்கக்கூடிய இந்த ரூலிங்கில் வந்துட்டு மிக முக்கியமாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் வருகின்ற காலகட்டத்தில் வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் பயோமெட்ரிக்ல வந்துட்டு காலேஜுக்குள்ள உள்ள என்ட்ரோனையும் பயோமெட்ரிக் வச்சு தான் உள்ள போகிற மாதிரியும், அதாவது இந்த டிஜிட்டலைஸ்ல வந்துட்டு நம்ம அட்டண்டன்ஸ் கொடுக்குற மாதிரியும், சிசிடிவி ரெக்கார்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு ரெக்கார்ட் பண்ணி வைக்கிற மாதிரியான நிறைய ஃபெசிலிட்டிஸ்லாம் உருவாக்கணும் அப்படிங்கிற வகையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொடுத்துருக்காங்க. மிக முக்கியமாக பார் கவுன்சில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த 3 ரூல்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நம்மளால என்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கிறத தான் அவங்க ஃபைனலாக வலியுறுத்தியிருக்காங்க.